நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நிறைய கேரக்டர்ஸ் வந்திருந்தாங்க. இப்போ கம்பேக் கொடுத்துருக்காங்க. Like Prabhudeva sir, Prashanth sir, மோகன் sir. மோகன் sir one of my favourite hero absolutely, because சொல்ல வேணாம், எயிட்டிஸில் நிறைய ஹிட்டான சாங் கொடுத்துருந்தாங்க. அதனால் Laila ma'am, Vijay sir, Sneha ma'am ஒன்றா பேர் பண்ணது ஆஃப்டர் 20-21 இயர்ஸ் கழிச்சு, அது நல்லா இருந்துச்சு. ஸ்டண்ட்டும் நல்லா இருந்துச்சு. ஃபைட் திலீப் சுப்பராயன் தான் அந்த ஸ்டண்ட் ஆர்டிஸ்டாக, ஸ்டண்ட் டேரக்டராக இருந்தார். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக படம் நல்லா இருக்கும்.
படம் சூப்பராக இருந்துச்சு கண்டிப்பாக.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
படத்தில் நிறைய இது பிடிச்சிருக்கு. தளபதி, இளைய தளபதி ரெண்டு பேர் ஆக்டிங், மட்ட சாங், விசில் போடு சாங் ரெண்டும் சூப்பராக இருக்குது. அப்புறம் ஆக்ஷன் சீன்ஸ் சம்டைம்ஸ் வந்து ஒரு மாதிரி சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காம போகலாம். எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் ரொம்ப பீக்கில் போய் சூப்பராக பண்ணிட்டாங்க கிளைமேக்ஸ்.
விஜய் தவிர்த்து யாரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு பிடிச்சது?
எனக்கு அந்த விபி வெங்கட் பிரபு சார் படத்தில் எல்லாருமே ஓரளவுக்கு கலவையாக நல்லா நடிச்சுப்பாங்க. அந்த மாதிரி ஜெயராம் சார், அப்புறம் பிரசாந்த் எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ஃபேமிலி, அப்பா பையனோட அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி தான் மோஸ்ட்டாக இருக்கு.
கிளைமேக்ஸ் எப்படி?
கிளைமேக்ஸ் தான் இன்னும் விறுவிறுப்பாக போச்சு ரொம்ப. அடுத்தது என்ன, அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, அடுத்த சீன் என்ன, அப்படியே அப்புறம் அந்த மாதிரி தான் இருந்தது.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் தளபதி வந்து ரெண்டு படத்துல வந்து ரோலா பண்ணியிருக்காரு.
ஆமா, ரெண்டு படம், ரெண்டு ரோலா பண்ணியிருக்காரு.
எப்படி இருக்கு அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ்?
ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுவும் வந்து டூயல்னு இல்லாம அப்பா பையங்கும் போது இன்னும் சூப்பரா அந்த படம் எடுத்து கொடுத்துச்சு. அண்ட் இளைய தளபதி வாஸ் ஆசம்.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. லாக்லாம் இல்லை, எந்த லாகுமே இல்லை, சூப்பரா. நல்லா இருக்கு. அந்த ஓப்பனிங் சீன்ல சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைட்டா கொஞ்சம் ஸ்லோ தான். செகண்ட் ஹாஃப் நல்லா ஃபாஸ்ட்டாக போச்சு. லாஸ்ட் 40 மினிட்ஸ் செம்ம சூப்பராக இருந்தது. வேற லெவலில் எடுத்துருக்காங்க. நிறைய கேமியோஸ், நிறைய பேர் வராங்க, சூப்பராக இருந்தது.
எஸ்கேயோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
எஸ்கே நீங்களே கேமியோ வந்து இது மாதிரி எஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ்னு சொன்னா
விஜயை விட மற்ற ஆர்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அது சர்ப்ரைஸா இருக்கா இல்ல என்ன மாதிரி கொண்டு வந்திருக்காங்க?
சர்ப்ரைஸாக தான் இருக்கு, சர்ப்ரைஸாக தான் இருக்கு.
இல்ல சும்மா மொக்கையா கொண்டு வந்திருக்காங்களா?
மொக்கையாலாம் இல்லை, சூப்பராக தான் இருக்கு. ஆக்சுவலாக அவர் வந்து எஸ்கே தான் அந்த படத்துல ஒரு கேரக்டர் இல்லை எஸ்கே. அவர் மேட்ச் பார்க்க வந்து தான் அந்த இடத்துல ஹெல்ப் பண்றாரு, அவ்வளவுதான்.
ஓகே.
சூப்பரா இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, வந்து பாருங்க, வந்தாதான் தெரியும்.
எல்லாமே ஒரு ஒரு சீனுமே செம்மையா இருக்கு. நல்லா பண்ணிருக்காங்க இந்த மூவி. அந்த எல்லாமே மூணு கேரக்டருமே பிடிச்சிருக்குதா? ஒரு ஒரு ஹீரோஸும் செம்ம கம்பேக் தான் இந்த வாட்டி.
எஸ்கே படத்துல பண்ணிருக்காரு, அவரோட பெர்ஃபார்மன்ஸ்.
யா, பெஸ்ட். குட்டி சீனா இருந்தாலும் செம்மையா இருந்துச்சு.
கேப்டன் விஜயகாந்த் வந்திருக்காரு, அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஆ, அதுவும் நல்லா இருக்கு லைவா.
லைவா இருக்கா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, நல்லா மாசா இருக்கும்.
என்ன படத்துல பிடிச்சிருக்கு?
படத்தில் பிடிச்சதுன்னா அந்த ஸ்க்ரீன் பிளேலாம் வந்து நல்லா கிறிஸ்பாக எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பாங்க. நல்லா அந்த லேகே தெரியாத அளவுக்கு அப்படியே போயிடுச்சு. 3 ஹவர்ஸ் மாதிரிலாம் தெரியாது. அப்படியே மூவி எடுத்துகிட்டு போன ஸ்க்ரீன் பிளே ஏதோ சூப்பராக இருக்கும்.
படத்துல 3 ஆக்ஷன் பண்ணிருக்காரு, யாரோட ஆக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
ஆக்ஷன் அது சொல்ல முடியல ப்ரோ. எல்லாமே ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒருத்தர் நின்னுடுறாங்க, அந்த மாதிரி இருக்கும். காந்தின்ற நார்மல் அதான் இதே தளபதி கேரக்டர் வந்து எப்பவுமே இருப்பார், அவர் கேரக்டர் நல்லா இருக்கும். இதே தளபதி அந்த வர வர அவர் கேரக்டரும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அவர் கேரக்டர் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவர் எப்பவுமே மாசா பார்த்துட்டோம்ல, அந்த ரெண்டுமே எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கும்.
மாசா இருக்குது. ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இன்னும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்துல. டெஃபினெட்லி ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படத்துல 3 ஆக்ஷன் பண்ணிருக்காரா? யாரோட ஆக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஆப்வியஸ்லி பெரியவங்க இவங்க father of nation. Yes,
Thalapathy and versus Ilaya Thalapathy என்ன டிஃபரன்ஸ் இருக்கு படத்துல?
இவங்க ரொம்ப க்யூட்டாக நாட்டியஸ்ட் ஒன் யங் தளபதி. இவங்களுமே ஸ்டார்டிங்கில் ஸ்னேகா விஜய் பேர் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த அப்பா கேரக்டர் சென்டிமெண்ட், விஜய் அங்கே அழும்போது எல்லாருக்குமே கண்டிப்பாக நமக்கும் அந்த ஆப்வியஸ்லி கண்ணில் தண்ணி வரும். அதெல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
வில்லன் விஜய் என்ட்ரி கொடுத்தது பயங்கரமா, ஃபைட்லாம் ஸ்டைலிஷா
இருக்கு. போயிட்டு அந்த வில்லன் விஜயோட மாடுலேஷனே செம்மையா இருக்கு. டைலாக் ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரியே இருக்கு.
தேர்ட் பார்ட்டிக்கு இன்ட்டு கொடுத்த மாதிரி இருக்கு.
யாரோட பர்ஃபார்மன்ஸ் 3 ஆக்ஷன்ல யாரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு?
விஜய் மாஸ், பிரபுதேவா நல்லா பண்ணியிருந்தாரு.
ஃபாதர் விஜயும் சரி,
எல்லாமே லவ் காமெடிலாம் கொஞ்சம் கம்மி தான். மத்தபடி படம் சூப்பரா போர் அடிக்காம போச்சு.
கேப்டன் விஜயகாந்த் படத்துல வராங்க.
ஐயோ கேப்டன் இருக்கவே ஆக்ஷன் கேப்டன் தான் பெரிய ஓப்பனிங்.
கேப்டன் காட்டுறது தான் மாசா இருந்தது,
செம்மையா இருந்துச்சு மாஸ்.
கிராபிக்ஸும் தெரியுதா? இல்ல
அதெல்லாம் தெரியவே இல்ல, தெரியவே இல்ல.
படம்னு பார்த்தா ஒண்ணும் தெரியல, படம் சூப்பரா இருந்தது.
ஒரு ஹாலிவுட் மிஷன் இம்பாசிபிள் வர மாதிரி ஒரு சீன் பண்ணிருக்காங்க, நல்லா இருக்கு அந்த சீன், சூப்பரா இருக்கு.
போர் அடிக்காம போச்சு. இங்கிலீஷ் படம் மாதிரி இருந்தது, தமிழ் படம் மாதிரி இல்ல.
பிரசாந்தோட ஆக்ஷன்லாம் எப்படி?
எல்லாருக்குமே நல்ல ரோல் தான்.
என் படத்துல என்ன பிடிச்சிருந்தது?
அப்பா கேரக்டர் விஜய் செம்மையா பண்ணிருக்காரு.
டெக்னாலஜி
எஸ்கே ப்ரோ வேற லெவல் பண்றாரு.
வேற என்னலாம் இருக்கு சர்ப்ரைஸ்?
சர்ப்ரைஸ் என்ன, ரிலாக்ஸ் நல்லா இருக்கு. ஓகே.
மூணு கேரக்டர்ல எந்த கேரக்டர் சூப்பரா நடிச்சிருக்காங்க?
மூணு வேளை எனக்கு அப்பா கேரக்டர் தான் தலை செம்மையா பண்ணிருக்காரு.
கத்தி கத்தி தொண்டை கட்டிச்சோ?
ஆமா ஆமா.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, வேற ஏதாவது எங்களுக்கு தெரியாத விஷயம் சொல்லுங்க படத்துல இருந்து.
தெரியாத
படம் டெக்னாலஜி நல்லா பண்ணிருக்காங்க.
டெக்னாலஜினா என்ன?
டெக்னாலஜினா அவங்க சன்னோட விஜய் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா காட்டியிருக்காங்க.
அந்த டிஏஜி
சூப்பரா பண்ணிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு. ரெண்டு பேர் ரோல ஃபாதர் சன் ரோல டிஃப்ரென்ஷியேட் நல்லா இருக்கு, காமெடியா இருக்கு, ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. பரவாயில்ல. மற்ற படம் பார்க்கறது என்டையர்லி டிஃப்ரெண்டா இருக்கு, தீமே டிஃப்ரெண்டா இருக்கு.
விஜய்னால என்டர்டைன்மெண்ட் தான். என்டர்டைன்மெண்ட்
இல்லை, not the question, as usual entertainment தான். பட் இருந்தாலும் அந்த கேரக்டரை நல்லா உள்வாங்கி பண்ணியிருக்கு. ரெண்டு கேரக்டரையும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபாதர் அண்ட் சன் கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு.
ட்ரிபிள் ஆக்ஷனா இருக்கு கடைசியில். டபுள் ஆக்ஷன் நடிச்சோம், ட்ரிபிள் ஆக்ஷனா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
யாரோட ட்ரிபிள் ஆக்ஷன்ல எதோட ஆக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
காந்தி தான் ஃபர்ஸ்ட் விஜய், அவர் நல்லா இருந்துச்சு.
மல்டி ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காங்க. விஜய் தவிர்த்து யாரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு?
எஸ்கே லாஸ்ட்ல ஒரு சின்ன காமியோ இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு ஆக்சுவலா.
வந்து பிரபுதேவா ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு ஆக்சுவலாக.
செம்மையா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல? என்ன ஸ்பெஷல்?
எல்லாமே ட்விஸ்டாக தான் இருக்குது. செகண்ட் ஹாஃப்லாம் செம்ம ட்விஸ்ட்டு, சர்ப்ரைஸ்லாம் நல்லா வச்சுருக்காங்க.
3 ஆக்ஷன் பண்ணிருக்காரு. யாரோட ஆக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
இல்லை, இளைய தளபதி நல்லா பண்ணி கடைசியாக பிரேம்ஜி சொன்ன மாதிரி தான், இந்த வருஷமும் நாங்கள் தான்டா அந்த
என்டர்டைன்மெண்டா இருக்குங்களா?
ஃபுல்லாக entertainment. First half second half எல்லாமே இன்டர்வல் பிளாக்லாம் செம்மையாக இருந்துச்சு.
ஓகே, நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
படத்தில் கொஞ்சம் ட்விஸ்ட்டு கொஞ்சம் வச்சுருக்காங்க, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஆமாம்,
படத்துல 3 ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. எந்த ஆக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு விஜய்?
எனக்கு வில்லன் ஆக்ஷன் தான் பிடிச்சிருக்கு. வில்லன் நல்லா பண்ணியிருக்காப்ப.
மோகன் சார் வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோவா இருந்துட்டு வில்லனா பண்ணியிருக்காரு.
க்யூட்டாக இருக்கு. மோகன் சார் ஆமாம்,
சூட் ஆயிருக்கு அவருக்கு?
அவருக்கு ஓரளவுக்கு சூட் ஆயிருக்கு. 100% சூட் ஆகலை. சேஞ்ச் பண்ணியிருக்கலாம் அவரை. அவர் கொஞ்சம் மாசா இல்லை, வில்லன் கொஞ்சம் மாசா இல்லை, விஜய் தான் மாசா இருக்காப்புல.
ஆக்சுவலா வந்து கேப்டன் விஜயகாந்த் சார் வரான்னு சொல்றாங்க. அந்த சீன்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம், எதிர்பார்த்து போனதான், ஆனால் கொஞ்சம் எஃபெக்டாக இல்லை.
அது
ஆமாம், விஜய் ஆக்ட் பண்ண மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாக 100%.
அல்ல, ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
ஒரு ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
எஸ்கே இந்த படத்துல வராரு, அவரோட அப்பியரன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், எஸ்கே ஓகே. ஒரு ஆடியன்ஸ்க்காக ஒரு குரூப் போட்டிருக்காங்க. அது அவர் எஃபெக்ட் இது கதைக்கு சூட்டாக இல்லை, சும்மா ஒரு ஆடியன்ஸ் நமக்காக ஒரு இதுக்காக.
படம் 3 மணி நேரம் படம், உங்களுக்கு போர் அடிக்காம இருக்கு?
தெரியல, போர்லாம் அடிக்கல. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக இருக்கு.
கிட்ஸ்லாம்
விஜய் சார் நல்லா நடிச்சிருக்காரு சினிமா மூவி. அது அதை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. நல்லா விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காரு நிறைய படம். செந்தூர பாண்டி எல்லாமே நடிச்சிருக்காரு. இந்த படம் கிரேட்டஸ்ட் மேன் ஆஃப் லைஃபு இதுவும் நல்லா நடிச்சிருக்காரு. நல்லா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது.
ஓகே, பெரிய ஹிட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஹிட் ஆகும், ஹிட் ஆகும், கண்டிப்பாக ஹிட் ஆகும்.
நெக்ஸ்ட் டைம் நீங்க பாப்பீங்களா படம்?
ஏன்னா தனுஷ் ராயன் படம் ஹிட் ஆகும் போது இவருதும் ஹிட் ஆகும் கண்டிப்பாக.
சூப்பர். படம் எப்படின்னா இருக்கு?
எந்த படம் கேட்குற நீ?
கோட் படம் நீங்க பார்த்துட்டு வந்து கோட் படம் எப்படி இருக்கு?
அப்போ இதில் ஒரு 3-4 படம் ஓட்டிக்கிறாங்க.
இல்ல இல்ல, 3 நாள் ஒரே போஸ்ட் தான் அது.
ரைட். அனைவருக்கும் வணக்கம். நான் சினிமாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ரஜினி படமாக இருந்தாலும் சரி, கமல் படமாக இருந்தாலும் சரி, விஜயகாந்த் படமாக இருந்தாலும் சரி, யார் படமாக இருந்தாலும் நான் சினிமாவை நேசிக்கிறேன். சங்கர் படம்னா பிரம்மாண்டம்னுவாங்க, ஒரு மாசாக காட்டணும்னா அது வெங்கட் பிரபு படம்னுவாங்க. அதுதான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா வந்து மாநகர் இது இது சிம்பு படத்துலேருந்து மகாநாடுலேருந்து மங்காத்தாலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கோட் வரைக்கும் பார்த்தா ஒரு மாசாக தான் காமிச்சிட்டு வர.
ஏன்னா
மோகன் சார் வந்து ஹீரோவா பார்த்துட்டு இப்போ நெகட்டிவ் ரோல்ல பார்க்கும்போது எப்படி சூட் ஆயிருக்கு அவருக்கு?
நல்லா தான் இருக்கு, சூட் ஆயிருக்கு அவருக்கு, நல்லா சூட் ஆயிருக்கு. பட் நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு, குறை சொல்ல எதுவுமே கிடையாது.
மங்காத்த மாதிரி இல்லை ப்ரோ, அவ்வளோதான்.
பேசுறீங்களா ப்ரோ? ரெண்டு வாரம் படம் எப்படி?
நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பிரசாந்த் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. பிரபுதாக்கு நல்லா இம்பார்ட்டன்ட், எல்லாருக்கும் நல்லா இம்பார்ட்டன்ட் கேரக்டர். ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த சின்ன விஜய் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு.
படத்துல கேப்டன் விஜயகாந்த் வராருன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
அது எப்படி இருக்கு படத்துல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் திரும்பி பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க. அதையும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க.
கிராபிக்ஸ் மாதிரி தெரியுதா இல்ல லைவா தெரியுதா?
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது, பட் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. அதை கொஞ்சம் பண்ணிக்கலாம், பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்ல.
விஜய்னால என்டர்டைன்மெண்ட் தான். இந்த படத்துல எப்படி பண்ணிருக்காரு?
ஆமா, ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. ரெண்டு விஜயுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அப்பா பையன் ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. First class.
Vijay தவிர்த்து யாரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
ரெண்டு விஜயுமே நல்லா பண்ணியிருக்காங்க. பிரசாந்தும் நல்லா பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும், ஆமா, அவ்வளவுதான். மூணு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க. மோகன் கொஞ்சம் கேரக்டர் கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம், கொஞ்சம் கம்மியா இருக்கு அவருக்கு. சிம்பிளா.
ஆக்சுவலா 3 மணி நேரம் படம் உங்களுக்கு போர் அடிக்காம போகுதுங்களா?
ஆமா, கொஞ்சம் லைட்டா தெரியுது. அப்புறம் பரவாயில்ல, ஆனா அது கொஞ்சம் இப்போ தெரியாத மாதிரி இருக்குது போது வேற கொடுத்துட்றாரு, ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துட்றாரு.
சிவகார்த்திகேயன் வராரு, அதோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது நல்லா பண்ணியிருக்காங்க. இனிமேல் நீ தான் அப்படின்ற மாதிரி கொடுத்த மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கு, பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா?
கண்டிப்பா பிடிக்கும், எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். பாருங்க.
தலை வந்து எப்போதுமே தலை தான். அந்த மாதிரி தளபதி எப்போதுமே தளபதி தான். அவங்களோட அந்த நெகட்டிவ் ஷேடு அவங்களோடது ரொம்ப சூப்பரா காமிச்சிருக்காங்க Venkat Prabhu. So Venkat Prabhu hands off.
So 3 hours நல்லா மூவி
சூப்பரா போச்சுங்க. சீரியஸா என்ஜாய் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தது, செகண்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பு.
MS Dhoni வராரா கேமியோ?
அடுத்த பேர் தெரிஞ்சு.
3 மணி நேரம் படம் உங்களுக்கு போர் அடிக்காம?
No lagging, no lagging. Suspense ஒன்று ஒன்று சஸ்பென்ஸ் தான் இருந்துச்சு. நிறைய கேரக்டர்ஸ்லாம் வந்தாங்க.
மோகன் சார் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணிருக்காரு, அவருக்கு சூட்டா இருக்கா எப்படி இருக்கு?
யா, சூட் ஆயிருக்கு. அவரோட அவங்க தான் அவங்கவுங்களோட கேரக்டர்ஸ் நல்லா சூட் ஆயிருக்கு.
கண்டிப்பா வரும்.
கேப்டன் விஜயகாந்த் வந்திருக்காருல, எப்படி இருக்கு?
ஆமா, அது கிராஃபிக்ஸா இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கு. கிராஃபிக்ஸ்ல தான் வந்தாரு. பட் அந்த அந்த ஃபைட் அப்போ நல்ல ஒரு பவரா இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சு. மற்றபடி த்ரிஷா மேம் நடுவில் வந்ததெல்லாம் என்னடா நடுவில் வந்துட்டாங்களா, ஐயோ இது எங்கேருந்துடா வருதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. எதுவுமே குறை சொல்ற மாதிரி இல்லை.
படத்துல தேவையில்லாத விஷயம் ஏதாச்சும் இருக்கா? இதை தவிர்த்து இருந்திருக்கலாம்.
தேவையில்லாத விஷயம்னா அவ்வளோவா சொல்ல தெரியலங்க. பட் விஜய் சார்னாலே நம்மளால குறை சொல்ல முடியாது. குறை சொல்ற மாதிரி எதுவுமே இல்லை. பட் என்னன்னா நடுவில் I think நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி இது வேணால் பண்ணியிருக்கலாம் கொஞ்சம். நடுவில் அந்த இளைய தளபதி மாசு, தளபதி வர்சஸ் இளைய தளபதினா இப்போதைக்கு இளைய தளபதி. ஆக்சுவலி நான் தளபதி ஃபேன் தான். இப்போதைக்கு இளைய தளபதி அதோட நல்லா மாசா பண்ணிட்டா போல. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இருந்துச்சு, போரே அடிக்கல, முடிஞ்சிருச்சான்ற மாதிரி தான் இருந்துச்சு.
படம் 3 மணி நேரம் படம் இல்லையா, உங்களுக்கு போர் அடிக்காம இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
எஸ்கேவோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
ஆமாம், SK absolutely he's a cutest hero. நல்லா பண்ணியிருந்தாரு, ரொம்ப க்யூட்டாக இருந்தார். அந்த அலறிக்கிட்டு அப்படியா சார் இப்படியா சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சோ மறுபடியும் இந்த படம் பார்க்கணும்னா எதுக்காக பாப்பீங்க? Once more.
கண்டிப்பாக விஜய் சாருக்காக தான். அண்ட் பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you, thank you.
Family audience பிடிக்குமா படம்? ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா?
காமெடி ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you.
Captain Vijayakanth வரார்ல,
captain விஜயகாந்தோட first scene வந்து it was awesome. அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது அவர் பார்க்கறதுக்கு. ஏன்னா அவர் ரொம்ப நாள் நம்ம நிறைய பேர் மிஸ் பண்ணாங்க. அது திருப்பி கேம்ப் இதுல பார்க்கறதுக்கு சீசன் சூப்பரா இருந்தது.
படத்துல ஸ்பெஷல் என்ன சொல்லுவீங்க?
ஸ்பெஷல்னா த்ரிஷா அப்பியரன்ஸ் சாங் ஒன்று, அது ரொம்ப சூப்பரா இருந்தது. அது வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து பெரிய இது, த்ரிஷா வந்து வராங்க. அண்ட் இளைய தளபதி வந்து அந்த ஒரு ட்விஸ்ட், அவர் தான் கெட்டவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் வரும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த ஒரு மூமெண்ட்.
எஸ்கேவோட பர்ஃபார்மன்ஸ்லாம்
எஸ்கே வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பயப்படுற மாதிரி பண்ணுவார், அப்புறம் ஒரு மாஸ் இது, அது எப்போதுமே அவருக்கு இருக்கிற அந்த ஒரு த்ரிஷா வர சீன் அண்ட் இளைய தளபதி வில்லனா காட்டுறது.
ஸ்னேகா
ரொமான்ஸ் பெருசா இல்லையே இந்த படத்துல.
ஸ்னேகா விஜயோட பேர்ல எப்படி இருந்தது வசீகராக்கு அப்புறம்?
It was good, it was good.
தலை வராருன்னு சொல்றாங்க படத்துல. தல அஜித் வராருன்னு சொல்றாங்க.
ஐயோ, அதெல்லாம் நான் சொல்ல முடியாதுங்க, சாரி.
ஓகே, அப்படி ஒரு இது இருக்கா? அந்த மாதிரி விஷயம் இருக்கா? இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா?
வராருன்னு சொல்றதோட அவர் பேர் இருக்கு. யா
இல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? படத்துக்கு தேவையானதா இருக்கா இல்ல சும்மா வச்சிருக்காங்களா?
யா யா தேவையானதா இருக்கு. அந்த சீன்ல நானே பயங்கரமா கத்திட்டேன். Yeah, it was good.
இல்ல லைவ் அப்பியரன்ஸா கொடுத்துருக்காரா இல்ல வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரா?
இல்ல இல்ல, லைவ் அப்பியரன்ஸ் கிடையாது.
சஸ்பென்ஸ் உடைக்கல.
இல்ல,
ஓகே, படம் ஃபேமிலி ஆடியன்ஸ் பிடிக்குமா?
ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பா பிடிக்கும். ரொம்ப என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பா கண்டிப்பா.
விஜய்னாலே என்டர்டைன்மெண்ட், அது எல்லாம் அது குறையாம இருக்குங்களா? 3 hours படம் போர் அடிக்குதா எப்படி?
இல்ல, அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரி லேக்கா இருந்தது. செகண்ட் ஹாஃப் நல்லா விறுவிறுப்பா போச்சு.
Thank you.
Thank you so much. Thank you.
Interval scene, title card scene நல்லா இருக்குதா?
ஏன் எல்லாமே நல்லா இருக்கு.
விஜய் என்ட்ரன்ஸ் சீன்
ஏன் நல்லா இருக்கு,
இப்போ யுவன் சங்கரோட மியூசிக் எப்படி?
பயங்கரமா இருக்கு. மியூசிக் ஏன் வெளியிடலன்னா மேபி நிறைய சஸ்பென்ஸ் அதுலயே இருக்கு.
எந்த பேருங்க ரொம்ப சூப்பரா இருக்கு விஜய் சாரோட? Meenakshi Chaudhary, Sneha ma'am, Trisha ma'am.
யார்? த்ரிஷா, விஜய்.
உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி?
நல்லா இருந்துச்சு.
பார் சாங், விசில் போடு சாங் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு.
சாட்டிஸ்ஃபைடா?
சாட்டிஸ்ஃபை.
படத்துல ஸ்பெஷல் என்ன சொல்லுவீங்க?
இந்த லாஸ்ட் சீன் MS தோனியோட சீன்.
ஸோ அந்த கியூட்டான ஒரே ஒரு டைலாக் மட்டும் சொல்லிடுறீங்களா?
எது
மருதமலை மாமா, அது மட்டும் ஒன்று சொல்லிடுறீங்களா? சொல்லிடுங்க ஒரே ஒரு.
வேண்டாம் ப்ரோ,
இல்ல ஏதோ பண்ணுங்க, நானும் பாக்குறேன் எப்படி கியூட்டா இருக்கு.
சொல்லிடுங்க. அது ரொம்ப சரி, நீங்க பார்த்து வியந்த கியூட்டா இருக்கிற விஷயம்.
நீங்க இல்ல கேர்ள் ஃபேனா நீங்க சொல்லணும் விஜய்க்காக.
நல்லா இருக்கு, அதான் சொல்றேனே.
அதான் ஒன்று சொல்லிடுங்க அந்த டைலாக் மட்டும்.
ஒரு ஒரு இது
மருதமலை மாமா.
நல்லா பண்ணதே இல்லை ப்ரோ. ஃபர்ஸ்ட்
சரி, ஓகேங்க. ரேட்டிங்ஸ் எவ்வளோ கொடுப்பீங்க? 10 out of 10.
10 10. என்னை பொறுத்த வரைக்கும் 10 10.
சிங்கிளா சிங்கிளா அந்த படம் பாக்குறீங்களா?
ஏன் என்னோட cousins.
Okay okay okay. So படத்துல எந்த சீன் வந்து இப்ப நினைச்சு பார்த்தாலும் உங்களுக்கு மறுபடியும் பார்க்கணும் போல இருக்கு, ஒன்ஸ் மோர் அப்படின்னா எதை சொல்வீங்க?
எனக்கு டோட்டலாகவே மூவி நல்லா ரொம்ப நல்லா இருக்கு. After long time.
சரி, thank you. Vijay நல்ல என்டர்டைன்மெண்ட் தான். இந்த படத்துல எந்த அளவுக்கு இருக்கு?
எல்லாமே இருக்கு ப்ரோ. நீங்க எதுவும் குறை சொல்ற மாதிரி இருக்க முடியாது. மியூசிக் மட்டும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
எல்லாருக்குமே பிடிக்கும், வந்து பார்க்கலாம்.
எனக்கு என்னோட பர்சனல் வேண்டுகோள் என்னன்னா, அரசியலுக்கு வந்து இவர் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் வர்றது டெஃபினட்டாக வந்து ஒரு நல்லது பண்ணாருன்னா யாராக இருந்தாலும் welcome தான் ஆஸ் அன் ஆடியன்ஸ். பட் ஆனால் வந்து ஆஸ் அன் ஆடியன்ஸ் அவர் பார்த்து வளர்ந்து அவர் படம்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி டெஃபினட்டாக படம் மட்டும் விட்டுறாதீங்க, தயவு செஞ்சு நடிங்க, நல்ல படமாக கொடுங்க. அது என்னோட வேண்டுகோள் பர்சனலாக.
3 மணி நேரம் இருக்கு, போர் அடிக்காம இருக்கு.
போர்லாம் அடிக்கவே இல்லை சத்தியமா. எந்த போருமே இல்லை, சூப்பரா இருந்தது, வேற லெவல் படம்.
3 ஆக்ஷன்ல எந்த ஆக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு காந்தி தான், காந்தி தான் சூப்பரா.
எங்கேஜிங்கா போதா?
ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கேஜிங்கா யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பிஜிஎம்லாம் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு சத்தியமா. நல்லா இல்லை நல்லா இல்லை சொல்லியிருந்தாங்க நிறைய பேர், மீம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இங்க வந்து தேட்டர்ல பார்க்கும்போது சூப்பரா இருக்கு, வந்து பாருங்க, நல்லா இருக்கு.
அந்த விசில் போட சாங், அந்த தியேட்டர் மூமெண்ட் நல்லா இருக்கா?
சூப்பர் ரெஸ்பான்ஸ் ப்ரோ, செம்ம ரெஸ்பான்ஸ். விசில் போட்டு சாங் நல்லா 3 பேருமே பயங்கரமா டான்ஸ் ஆடிருந்தாங்க. Prabhudeva and Prashanth sir, Vijay sir எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
ம்
ஃபேமிலி ஆடியன்ஸ் படம் பிடிக்குமா?
ஃபேமிலி படம் தான் இது.
Overall watchable.
ஆ watchable பார்க்கலாம்.